ஓம் ஸ்ரீ Arul Tharum Mahaperiyava சரணம். ஸ்ரீகந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனி சர்வமங்கள ஜனகः சங்கரோ தேவக தம் வந்தே குஞ்சரானனம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம் வந்தே குரு பரம்பராம். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணும் ஸ்ரீசந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சர்வம் ஸ்ரீ சந்திரசேகரம். அருள் தரும் மகாபெரிவா குரூப்ல இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரம்.
அருள் தரும் மகாபெரிவா குரூப்பில் இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஸ்ரீனிவாசன் Vijayalakshmi. நம்ம அருள் தரும் மகாபெரிவா குரூப்போடைய சாதுர்மாசிய சமஷ்டி பிட்சாவந்தனத்தை பற்றின experience sharing.
கீழ் திருப்பதியில் 2025ஆம் வருஷம் செப்டம்பர் 4ஆம் தேதி நடந்த சாதுர்மாசிய பிக்ஷாவந்தனத்தை பற்றி உண்டான experience sharing.
நம்ம பெங்களூரில் வந்து பெரியவா வந்து ஜூன் மாதம் அங்கே கேம்ப் இருந்தபோது 15th June அன்னைக்கு 2025 எப்போ போய் பெரியவா தரிசனம் பண்ணிவிட்டு பெரியவாட்ட வந்து இந்த மாதிரி நம்ம அருள் தரும் மகாபெரிவா குரூப்புடைய சாதுர்மாசிய சமஷ்டி பிட்சாவந்தனத்துக்கு துவாதசி திதியில் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி 2025 பெரியவா அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு கேட்க, பெரியவா ஒரிக்கையில் பண்ணேலே அப்படின்னு சொல்லிட்டு மிக அருமையாக, அதாவது நம்ம ஓரிக்கையில் பண்ண விஷயங்களை பெரியவா நன்னா ஞாபகம் வச்சுட்டு, ஏன்னா ஓரிக்கையில் பண்ணும்பொழுது நம்ம குரூப்பில் எல்லோரும் சேர்ந்து நாம் எல்லாம் ஒவ்வொரு விஷயமா பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயமா, அதாவது ஓரிக்கையில் இருக்கிற பெரியவாக்கு, அதே மாதிரி ஸ்ரீமடத்தில் பெரியவாக்கு, அப்புறம் பால பெரியவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக ஒன்று ஒன்றும் அந்த கிரமமாக பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் பிளான் பண்ணி பண்ணோம். அதை பெரியவா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கா. அதை நல்லா ஞாபகம் வச்சுட்டு அப்போ வந்து ஓரிக்கையில் ரொம்ப அழகாக பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா அதை சொல்லி அனுகிரகம் பண்ணி செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி 2025 துவாதசி திதியில் நம்ம குரூப் மூலமாக சாதுர்மாசிய சமஷ்டி பிட்சாவந்தனம் பண்ணுறதுங்கிறது பெரியவாளால் அனுகிரகம் பண்ணப்பட்டது பெங்களூர் கேம்பில்.
அதுக்கப்புறம் அதிலிருந்தே ஆரம்பித்து நம்ம குரூப்பில் இருக்கிற பேர் எல்லோரையும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அவெல்லாம் பார்ட்டிசிபேஷனோட நடக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரையும் சொல்லி, அதே மாதிரி போன வாட்டி நடந்ததை விட இந்த வாட்டி இன்னும் நன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசாசியாக ஒவ்வொரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா லிஸ்ட்டு போட்டு ஜூலைலேருந்தே ஆரம்பித்து ஒவ்வொரு கோஆர்டினேட்டருக்கும் என்னென்ன நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கறது, அவள் என்னென்ன பண்ண போகிறா, நம்ம என்னென்ன பண்ணணும், என்ன லிஸ்ட்டு போட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நடந்துட்டு இருந்தது. அதில் நம்ம டிசைட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, போன வாட்டி நம்ம பண்ணாதை விட இந்த வாட்டி பிள்ளையார்லேருந்து ஆரம்பித்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ காஞ்சி காமாட்சியுடைய அபிஷேகம் அது பண்ணணும். அதே மாதிரி தேனம்பாக்கத்தில் பிள்ளையார், அதாவது அங்கே இருக்கிற பிள்ளையார் வந்து ரொம்ப விசேஷமான பிள்ளையார். மகாபெரிவா அங்கேயே தங்கியிருந்து ஒரு வருஷத்துக்கு மேலே அங்கேயே தங்கியிருந்து பெரியவா வந்து தினமும் கும்பிட்டு இருந்த அந்த பிள்ளையார்.
நிறையா பேருக்கு அந்த தேனம்பாக்கத்துலேருந்து பெரியவா தரிசனம் கொடுத்துருக்கா.
ஆமாம், அங்கே நான் ரொம்ப பிரபலமானதெல்லாம் கூட அங்கே போய் தரிசனம் பண்ணியிருக்கா. பெரியவா வந்து அங்கே சிவஸ்தானம்னு சொல்லிட்டு சொல்கிற அந்த இடத்துல,
சிவாஸ்தானம் நாங்கள் கூட வந்துட்டு ஒரு தடவை போயிட்டு வரும்போது அங்கே வந்துட்டு ஒரு ரூல் வச்சுருக்கோம். என்ன ரூல் வச்சுருக்காங்க என்ன அப்படின்னா, நம்ம ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸோடு தான் வரணும் அப்படிங்கிற ஒரு ரூல் வச்சுருக்கோம். ரொம்ப விசேஷமான கோயில். அங்கே வந்துட்டு பெரியவா உட்கார்ந்த இடம், பெரியவாவோட கட்டில், பெரியவா அங்கே உட்கார்ந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு நம்ம அருள் தரும் மகாபெரிவா குரூப்ல இருக்கிற அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு லிஸ்டா, ஒவ்வொரு குரூப் குரூப் லிஸ்டா, சர்வ வியாபில இவா நல்லா இருக்கணும், இவா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பெரியவா முன்னாடி நாங்கள் பேசிட்டு இருந்தோம்.
அது ஒரு வருஷம் முன்னாடி. அதனால சரி நம்ம ஆரம்பிக்கிறது வந்து அங்கேயும் வந்து நம்ம விநாயகர் இருக்கிற விநாயகருக்கு நம்ம வந்து ஒரு அபிஷேகம் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணோம். அப்புறம் கோபூஜை பண்ணணும், வேத பாடசாலை பண்ணணும், வேத பாடசாலை கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னோடனே விஜயலட்சுமிகிட்ட வந்து எங்கே பண்ணலாம், என்ன ஏது, எந்த வேத பாடசாலை பண்ணலாம் அப்படின்ற போது அப்புறம் எனக்கு சிந்தையில் தோன்றி வாக்கில் நின்று நம்ம எல்லாம் செயல்படுத்தும் அருள் தரும் மகாபெரிவாவுடைய அவருடைய சிந்தனையாக தேனம்பாக்கத்திலேயே பண்ணா என்ன, அங்கேயே ஒரு வேத பாடசாலை இருக்கே அப்படின்னு தோணி அப்புறம் அங்கே பண்ணலாம் அப்படின்னு தோணிது. அப்புறம் அங்கே பண்ணலாம் அப்படின்ன உடனே அங்கே இருக்கிற வித்தியார்த்திகளுக்கெல்லாம் வந்து வஸ்திரம்லாம் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் Vijayalakshmi சொன்னால் நம்ம ஸ்வீட் காரம்லாம் வாங்கி கொடுத்து வேத பாடசாலைக்கு ரொம்ப மாதங்களாச்சு, அதையும் சேர்த்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அந்த அங்கே இருக்கிற வேத பாடசாலையிலேயே அங்கே இருக்கிற பேர்கிட்ட கேட்டு ஏன்னா அவள் ரொம்ப சாஸ்திர சம்பிரதாய பிரகாரம் எல்லாமே அங்கே மெயின்டைன் பண்ணியிருப்பாள்.
ஆகம விதிப்படி அந்த கோயில் எப்போதுமே நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், அப்படி இருக்கிறதுனால நம்ம அவள் எங்கே சொல்கிறாலோ அங்கேயே நம்ம வந்து அந்த ஸ்வீட்டை பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவள் வந்து சென்னையில் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தா. ஒரு மாமி இருக்கா, லலிதா மாமின்னு இருக்கா, அவள் மூலமாக பண்ணேல் அப்படின்னா அவள் சுத்தமாக பண்ணுவா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அதனால நாங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்போம் அப்படின்னு அவள் சொல்ல, அவள் வந்து டால்டா கல்டாலாம் போடாமல் சுத்தமாக மடியோட ஆச்சாரத்தோட பண்ணுவா அப்படின்னு சொன்னோடனே சரி அவள்கிட்டயே ஆர்டர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவள் ரெஃபரன்ஸ் வாங்கினோம். இந்த லலிதா மாமியோடைய கான்டாக்ட் நம்பர் கிடச்சி அவாள்கிட்ட ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு அமைஞ்ச விஷயத்துக்கு பின்னாடி இன்னும் பெரிய மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது எங்களுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அதை நாலாவது பகுதியில் அதை பற்றி பார்க்கலாம். இப்போது அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி எல்லா லிஸ்டெல்லாம் போட்டு எல்லாம் ஆர்டர் பண்ண வேண்டியதெல்லாம் ஆர்டர் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து சைனாலேருந்து கிளம்பி நாங்கள் 29th இந்தியாவுக்கு வந்து 28th வந்து 29th அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சென்னையில் வாங்க வேண்டிய ஐட்டம்லாம் வரிசையாக ஒன்று ஒன்றா லிஸ்ட்டு போட்டு அங்கே வாங்க வேண்டிய ஐட்டம்லாம் வாங்கி, ஏற்கனவே நிறைய கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாம் மிக அருமையாக கைங்கரியம் பண்ணி எல்லாம் வாங்கி வச்சுருந்தா அதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அதை வந்து அதே மாதிரி நம்ம குரூப்பில் இருக்கிற ஒரு டிவோட்டி அவாளும் காரில் வந்து காஞ்சிபுரம் வரதா இருந்தால் அவர் பேர் விக்ரம்னு பேர். அவர் வந்து சில ஐட்டம்லாம் நான் எடுத்துன்னு வரேன்னு அவர் காரில் சில இதெல்லாம் ஏற்றி, சில அதை கொரியர் மூலமாக அனுப்பிச்சு தேனம்பாக்கத்துக்கே டைரெக்டாக அனுப்பிச்சு, சிலதை நாங்கள் எங்கள் காரில் எடுத்துகிட்டு அப்படி கிளம்பினோம். ஏன்னா இப்போ வந்து பட்சணங்கள் தேனம்பாக்கத்துக்கு பட்சணங்கள், அதே மாதிரி ஸ்ரீமடத்துக்கு பட்சணங்கள், அதே மாதிரி ஸ்ரீமடத்துக்கு பூஜைக்கு தேவையான விஷயங்கள், அதே மாதிரி தேனம்பாக்கத்துக்கு பூஜைக்கு தேவையான விஷயங்கள் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருந்தது. அதே மாதிரி வஸ்திரங்கள் வேத வித்தியார்த்திகளுக்கு அங்கே தேனம்பாக்கத்தில் இருக்கிற வேத பாடசாலையில் இருக்கிற வித்தியார்த்திகளுக்கு அந்த வஸ்திர வந்து நம்ம குரூப் மூலமாக பண்ணுறதாக அந்த விஷயமும் அந்த அதெல்லாம் ஒரு பெரிய பேக்காக இருந்தது. எல்லாம் எடுத்துட்டு கிளம்பினோம். கிளம்பி 29ஆம் தேதி இதெல்லாம் சென்னையில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு 30ஆம் தேதி ஏர்லி மார்னிங் கிளம்பி 30ஆம் தேதி காலம்புற அங்கே ஒரு 8:30 மணிக்கு அந்த மாதிரி போய் சேர்ந்து நேராக வந்து ஸ்ரீமடத்துக்கு போனோம். ஸ்ரீமடத்துக்கு போய் பெரியவா தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ண வேண்டியதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம்.
இதுலேயும் பெரியவாவோட திருவிளையாடல் இருந்தது. எங்களுக்கு தெரியாது 31st அன்னைக்கு அனுஷம்ங்கிறது தெரியாது. 30th plan இங்கேருந்து சைனாலேருந்து பிளான் போடும்போது 30th வந்துட்டு இதுக்கு காமாட்சி அம்மன் கோயில் ஈவினிங் அபிஷேகம் பண்ணுவாளா பிள்ளையாருக்குன்னு கேட்டுட்டு பிள்ளையாருக்கு 31st அன்னைக்கு நம்ம ஸ்ரீமடம் நம்ம பெரியவாக்கு வந்துட்டு பெரியவாக்கும் புது பெரியவாக்கும் அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு பிக்ஷாவந்தனம் அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம். பட் அப்போ பேசும்போது எங்களுக்கு 31stன்னு தெரியாது. பட் தேனம்பாக்கம் பிள்ளையார் அவ கிட்ட அந்த மாமா கிட்ட பேசும்போது தான் சொல்றா 31st அன்னைக்கு அனுஷம், ஸோ அன்னைக்கு அன்னதானமும் நாங்கள் பண்ணுவோம், அன்னைக்கு வேத சதஸும் இருக்குன்னு சொன்னா. அது முன்னாடி தெரியாது. அழகா பெரியவா அமைச்சுண்டா 31st அன்னைக்கு தனக்கு அங்க பிக்ஷாவந்தனம் நடக்க முடியுமா பெரியவா அமைச்சுண்டா.
அந்த வேத சதஸில் வந்து வர வேத விற்பனர்களுக்கெல்லாம் வந்து ஸ்வீட்ஸ்லாம் கொடுப்பாங்களாம். நம்ம வந்து ஸ்வீட்ஸ் கொடுக்கணும் வேத பாடசாலைக்குன்னு நினைக்க மனசில் நினச்சிட்டு இருக்க அன்னைக்கு அந்த வேத சதஸோடு சேர்ந்து அந்த ஸ்வீட் காரம் கொடுக்குற மாதிரி அந்த ஒரு விஷயம் அமைஞ்சுது. அதே மாதிரி வேத பாடசாலை வஸ்திர கைங்கரியம் அங்கே பண்ணுற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப மிக அருமையாக அமைஞ்சுது. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இங்கேருந்து சைனாலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே Vijayalakshmi க்கு என்ன ஆசை அப்படின்னா, கீழ்த்திருப்பதியில் வந்து பிக்ஷாவந்தனம் நடக்கிறது, நம்ம வந்து மேல் திருப்பதி போய் வெங்கடேச பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு Vijayalakshmi ஆசை. பட் நான் என்ன சொன்னேன்னா, கூட்டம் அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிக கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்தில் வந்து அந்த கூண்டில் வெயிட் பண்ணி இது பண்ணி பார்க்கறதுக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும், சிரமமாக இருக்கும். அதனால வந்து பெரியவா அனுகிரகம் பண்ணி பெரியவா ஏதாவது தரிசனம் ஏற்பாடு பண்ணி திருப்பதிக்கு போயிட்டு வா அப்படின்னா போயிட்டு வரலாம். இல்லைன்னா பெரியவா என்ன சொல்கிறாலோ அதே கேட்டுன்னு பெரியவாவே வந்து பெரியவா தான் வந்து அந்த வெங்கடேச பெருமாளுடைய ரூபம், அவர்கிட்ட வந்து அவருடைய அவதாரம், அவர்கிட்ட நம்ம இது பண்ணிட்டு அவரை சுற்றிட்டு கும்பிட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவர்கிட்ட சொன்னேன். இருந்தாலும் விஜயலட்சுமிக்கு திருப்பதிக்கு போகணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதை சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த, அது சம்பந்தமான நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு மிராக்களை நம்ம அதையும் சேர்ந்து இதில் பார்ப்போம். அது வந்து கடைசி பகுதியில் அதுவும் இருக்குது. இப்போது இப்படி நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம். அங்கே ஏற்கனவே நம்ம குரூப்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஃபேமிலி வந்திருந்தா, ஒரு 12 பேர் 14 பேர் நம்ம குரூப்லேருந்து வந்திருந்தா. அவெல்லாம் வந்து இந்த கொடிமரத்துக்கிட்ட வெயிட் பண்ண சொல்லிட்டு ஏற்கனவே அங்கே அந்த காமாட்சி அம்மன் கோயிலுடைய சீஃப் குருக்கள் அவர் மூலமாக ஏற்கனவே வந்து அபிஷேகம் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். எல்லாரும் உள்ளே போயிட்டு நேராகவே சன்னிதானத்துக்கு போயிட்டு எல்லாருக்கும் சங்கல்பம் நடந்தது. வந்திருந்த எல்லாருக்கும் சங்கல்பம் பண்ணி அபிஷேகம் பக்கத்தில் இருந்துன்னு அந்த அபிஷேகம் பார்க்கறதுக்கு உண்டான அனுகிரகம் கிடைச்சிது. அபிஷேகம், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அவங்க பிரசாதம் கொடுத்தா, வந்திருந்த எல்லோருக்கும் பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வந்திருந்த எல்லோருக்கும் என்ன ஒரு மகிழ்ச்சின்னா, இந்த மாதிரி காமாட்சி அம்மன் கோயிலில் போயிட்டு அது ரொம்ப மிக சக்தி வாய்ந்த அம்மன், அந்த அம்மன் கோவிலில் போயிட்டு அபிஷேகம் பார்த்ததோடு சேர்ந்து சங்கல்பம்லாம் நடந்து பிரசாதம்லாம் கிடச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மிக சந்தோஷமா இருந்தது. வந்திருந்த பேர் எல்லாருக்கும் மிக சந்தோஷம். அங்கேருந்து நாங்கள் அந்த இதை முடிச்சுட்டு நாங்கள் திருப்பி ஸ்ரீமடத்துக்கு வந்தோம்.
ஸ்ரீமடத்துக்கு வந்துட்டு அங்கே வந்துட்டு அன்னைக்கு சாயங்காலமே தேர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. Because 31 தான் அனுஷம், அனுஷத்துக்கு அப்போ தான் தேர் தங்கத்தேர் இழுக்கிறது அப்படின்னு நினச்சிருந்தோம். பட் அங்கே விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது அன்னைக்கு சாயங்காலமே தங்கத்தேர் இழுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு.
சரின்னு சொல்லிட்டு அதுக்கு இப்போ பணம் கட்ட வேண்டியதெல்லாம் கட்டிட்டு நம்ம குரூப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் அவள்கிட்ட சொல்லிட்டு மறுநாள் வந்து நம்ம இது இருந்தது இல்லையா, மடத்தில் வந்து நம்ம பூஜைக்கெல்லாம் வாங்கி கொடுக்குற விஷயங்கள்லாம் இருந்தது இல்லையா, அது விஷயமா அவள்கிட்டலாம் பேசிட்டு நாங்கள் வந்து அன்னைக்கு சாயங்காலம் தேனம்பாக்கத்தில் பிள்ளையாருக்கு வந்து அபிஷேகம் கொடுத்துருந்தோம். நம்ம அந்த அபிஷேகம் வந்து 4 மணிக்கு அங்கே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தா சரின்னு சொல்லிட்டு 3:30 மணிக்கு கிளம்பி போனோம். ஆனால் என்ன ஆச்சுன்னா, நான் டிரைவர் வந்து அந்த ரூட்டுக்கு வந்து புதுசு அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணார், நேராக வந்து ஓரிக்கை வில்லேஜுக்குள்ளே போயிட்டார். தேனம்பாக்கத்தில் திரும்புறதுக்கு பாலத்துக்கு முன்னாடி திரும்புறதுக்கு முன்னாடி அவர் இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிட்டார். ஒரு 4-5 கிலோமீட்டர் உள்ளே போயாச்சு. போனதுனால கொஞ்சம் அப்புறம் திருப்பி அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அட்ரஸை கேட்டுட்டு திருப்பி நம்ம ரிவர்ஸில் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி வரத்துக்கு அது ஒரு 30 மினிட்ஸ் லேட் ஆகிடுது. அங்கே வந்து எல்லாரும் வெயிட் பண்ணியிருந்தா அபிஷேகத்துக்கு குருக்கள்ல வாழலாம். இதில் என்னன்னா, அங்கே நம்ம அபிஷேகம் முடிச்சுட்டு இதுக்கு வந்து ஸ்ரீமடத்துக்கு வந்து திருப்பி வரத்துக்கு வந்து அந்த டிராஃபிக்கில் ஒரு 40 மினிட்ஸ் அந்த மாதிரி ஆகிடும். வந்துட்டு இங்கே தங்க ரதத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். இதுதான் ப்ரோக்ராம். நம்ம கிளம்பி அங்கே ரீச் ஆகிறதுலே லேட் ஆனதுனால அது வந்து அங்கே விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரூப்போட டிவோட்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கே ஒரு டென்ஷன். ஏன்னா அவர் வந்து அந்த தங்கரதத்துக்கு போய் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இது பண்ணி எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட வந்திருக்கார். அவர் அதனால அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். நான் வேணா கிளம்புவான்னார். இல்லைன்னா பார்த்துக்கலாம்னா, நம்ம முதல்ல இங்கே பூஜை ஒழுங்காக பண்ணிட்டு பிள்ளையாருக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிட்டு சங்கல்பம் பண்ணிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் போகலாம்னா பார்த்துக்கலாம்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாவோட அந்த ஒரு பெரியவா மேலே பாரத்தை போட்டுட்டு அதை ஆரம்பித்து அபிஷேகம் நடந்தது. அந்த விநாயகருடைய பேர் வந்து ரொம்ப விசேஷமான பேர். என்னன்னா காரியசித்தி சந்திரசேகர கணபதி, காரியசித்தி ஸ்ரீ சந்திரசேகர கணபதினு பேர். அங்கே வந்து சங்கல்பம்லாம் எல்லாருக்கும் பண்ணி வந்திருந்த பேருக்கெல்லாம் நம்ம குரூப் மூலமாக
நம்ம குரூப்ல இருக்கிறவாளும் வந்திருந்தா அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அவளோட
ஏன்னா அவ இதுவரையிலும் தேனம்பாக்கத்துல இப்படி ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குன்னு தெரியாம இருந்தது. இன்னும் சில பேர் கூட கேட்டிருந்தா, தேனம்பாக்கம் பிள்ளையாரா, அது என்ன ரூட்டு என்ன அப்படின்னு கேட்டிருந்தா. தேனம்பாக்கம் பிள்ளையார் கோயில் ரொம்ப விசேஷமானது. பெரியவா அங்க மோஸ்ட் ஆஃப் the time அங்க உட்காந்துருப்பா. அங்க உட்கார்ந்து அங்க நிறைய பேருக்கு தரிசனமும் கொடுத்துருக்கா.
அங்கே ஒரு மிராக்கல் கூட நடந்திருக்கு. என்னன்னா காமாட்சி அம்மன் வந்து வீதி உலா வரும்போது பெரியவா வந்து அங்கே காஞ்சிபுரத்துக்கு அங்கேருந்து கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டர் இருக்கும் அது கிட்டத்தட்ட. அது அதில் நடந்தே வந்துட்டு இருக்கா, நடந்தே வர்றதுக்கு முயற்சி வந்திருக்கா. அப்போ வரும்போது அங்கே அதுக்குள்ளே காமாட்சி அம்மன் வந்து கோவிலில் போய் நிலைக்கு போயிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு இவெல்லாம் சொல்லியிருக்கா. எனக்கு தோன்றலாம் சொன்ன உடனே பெரியவாட்ட போய் பெரியவா வந்து அங்கே இருந்த விநாயகர் இந்த காரியசித்தி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர கணபதி அவர்கிட்ட போய் வேண்டின்ட்டு பெரியவா காதில் போய் ஏதோ சொன்னாலாம். சொல்லிட்டு இப்போ கிடு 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 நடந்து போயிருக்கா. அங்கே போகும்போது நான் அந்த இதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதை அங்கே வந்து அந்த ஊர்வலம் போயிட்டு இருந்த காமாட்சி முன்னாடி யானை வந்து ஊர்வலம் போயிட்டு இருந்திருக்கு. அந்த யானை அப்படியே நின்றுட்டு ஒரே இடத்துல அது மதம் பிடிச்ச மாதிரி மிரண்டு அது ஒரே இடத்துல நிற்க எல்லாரும் பயந்துட்டு கிட்ட போகிறதுக்கே பயந்துட்டு அம்மனோட ஊர்வலமே டிலே ஆகி வெயிட் பண்ணிட்டு இருக்க பெரியவா போய் சேர்றதுக்கும் அந்த யானை சாந்தமாகி எழுந்து போகிறதுக்கும் கரெக்டாக இருந்து பெரியவா அந்த யானைக்கு ஒரு பழத்தை கொடுத்துட்டு அனுப்பிச்சுட்டு அப்புறம் காமாட்சி தரிசனம் பண்ணிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான கணபதி அந்த கணபதி. அந்த கணபதிக்கு வந்து அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு நமக்கு அங்கே டிலே ஆகிட்டு ஆகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 6 மணிக்கே வந்து தங்கரதம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு மடத்தில் அப்படின்னு நம்ம கிட்ட சொன்னான். ஆனால் அங்கே நமக்கு வந்து அபிஷேகம்லாம் முடிக்கவே 6, 6:30 மணி ஆயிடுது. ஆஹா, இது மாதிரி லேட்டாக ஆயிடுதே அப்படின்னு நினச்சிட்டு மனசில் ஒரு தவிப்பு. அங்கே தங்கரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாளோ, அந்த சங்கல்பத்தில் கலந்துக்க முடியாமல் இருக்குமோ, ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சிருத்துனா என்ன பண்ணுறது இப்படின்னு சொல்லிட்டு மனசில் ஒரு தவிப்பு. ஆனால் கவலை இல்லை, மனசில் வந்து ஒரு சஞ்சலம் ஒரு தவிப்பு இருந்ததே தவிர பெரியவா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமான ஒரு எண்ணம். அதுதான் நம்ம வந்து அந்த டோட்டல் சரண்டர்ன்பா இல்லையா, அந்த டோட்டல் சரண்டர் எப்போ நம்ம இது பண்ணிட்டோமோ நம்ம மனசுக்குள்ள ஒரு கவலைன்னு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்பப்போ வர சஞ்சலங்கள்லாம் அதுவே தானாக சரியாக போயிடும், அது பெரியவா பார்த்துப்பா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல இப்போது நம்ம வந்து கரெக்டான டயத்துக்கு அந்த தங்கரதத்தை போய் பார்த்தோமா, அதுக்குள்ளே என்ன நடந்தது, அப்போ என்ன மிராக்கள் நடந்தது, இந்த விஷயங்களை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ Arul Tharum Mahaperiyava சரணம்.